அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவையற்ற எண்ணங்கள் இடம் கொடுக்காமல் இருப்பதும் மகிழ்ச்சியாக அமைதியாக இருப்பதும் நல்லது. திட்டமிட்டு பணியாற்றுங்கள். உங்களுடைய கவனத்தை இழக்க வேண்டாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை அமைதியாக இருந்தால் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. செலவுகள் அதிகமாக இருக்கு. இதனை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பணியில வெற்றி பெறுவதற்கு கடினமான பணிகளை நீங்க கூட எளிதாக முடிக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்க துணையிடத்துல கலகலப்பாக பழகுங்கள். இந்த அணுகுமுறை நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்க உதவும். சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் பண வரவு காணக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடுகள் செய்வதற்காக இன்று நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் உங்களுடைய பணிகளை எளிமையான முறையில் மகிழ்ச்சிகரமாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக கூட உணரலாம். இன்று பண இழப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. கவனமுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு அசௌகரியங்கள் காணப்படலாம். கால்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, மன உளைச்சல் காணக்கூடிய ஒரு நாள். இதனை போக்க இசைகளை கேட்டு மகிழுங்கள் அல்லது திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுங்கள். இன்று முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்காதீங்க. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி பெறலாம். உங்கள் துணையிடத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வேறுபாடுகளை கலைத்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இதனால் வருத்தம் உண்டாகும். முடிந்த அளவு சேமித்து பாருங்கள். உங்கள் தாயின் சிறிய உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக பணம் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அதிக வலிமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய கவனத்தை அதிகப்படுத்துங்கள். இன்று நீங்கள் தைரியத்துடன் இருக்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அசௌகரியமாக உணர்வீங்க. உறவை வலிமையாக்க இதை உங்கள் பிரியமானவருடன் சிறந்த அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கொண்டு உங்களுடைய பொறுப்புகளை சமாளிக்க இயலாது. தேவையற்ற கவலைகள் காணப்படலாம். இதன் காரணமாக பதட்டம் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, அனைத்து செயல்களுமே நல்ல முறையில் நடக்கும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக ஆற்றுவீங்க. மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். முக்கியமான முடிவுகளை நீங்கள் சுயமாக எடுக்க வேண்டும். திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை ஆற்றுவீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெறுவீங்க. உங்களுக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் புரிந்துணர்வுடன் கூடிய உறவு காணப்படலாம். நீங்கள் இருவருமே பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்காட்டாக விளங்குவீங்க. இன்று சிறிய அளவுல கடன்கள் வாங்க நேரிடலாம். இது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று தன் நம்பிக்கை நிறைந்து காணப்படும். தைரியம் உறுதி வழிகாட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அனைத்து விதத்திலுமே வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டு பெறும். உங்கள் துணையிடத்த தகவல் பரிமாற்றம் சிறந்த முறையில் காணப்படலாம். அன்பான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கு. தேக ஆரோக்கியத்தை நன்கு நீங்க பராமரிப்பீங்க. மன உறுதியுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நல்ல பலன்கள் கிடைக்காது. நம்பிக்கை எண்ணம் இருந்தால் செயல்கள் சிறப்பாக நடக்கும். இன்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்துல வளர்ச்சி குறைந்து காணப்படும். இன்றைய தினத்தை நீங்க சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும்.
தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாகவும் உகந்த நாளாகவும் இருக்காது. சிறத்தன்மையை பராமரிக்க பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். பல் உபாதைகள் ஏற்படும் என்பதால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க பதட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, மன உளைச்சல் காணப்படலாம். இசை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கலாம். விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நட்பான அணுகுமுறை தேவை. தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களுடைய பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது நகைச்சுவை உணர்வுடன் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஆரோக்கியமான உறவை பாதிக்கும் தேவையற்ற விஷயங்களை நீங்கள் பேசுவீங்க. பண இழப்புகள் காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். அதிகமாக செலவு செய்யாதீங்க. குறைந்த தூக்கம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். தொடர் முயற்சி மூலம் சுய வளர்ச்சியை நீங்கள் தக்க வைத்து கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். பக்தி ஸ்லோகங்கள் படிப்பது நன்மை தரும். பணியிட சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல காதல் வயப்பட்ட நிலையில நீங்க பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில புரிந்துணர்வு ஏற்படும். பண வளர்ச்சி சிறப்பாக காணப்படுகிறது. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படலாம். அதனை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சாதகமாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, துடிப்புடன் காணப்படுவீங்க. உங்களிடம் உறுதியான அணுகுமுறை காணப்படும். எதிர்கால நன்மை கருதி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீங்க. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இதனால் வெற்றி பெறுவதற்கு உந்துதல் கிடைக்கும். உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இதனால் பிரியமானவரிடம் அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களை, தகவல் பரிமாற்றத்தின் போது கவனம் தேவை. பலன்கள் சாதகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்க பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. உங்க துணையிடத்துல பேசும்போது கட்டுப்பாடு அவசியம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இருவருக்கும் இடையில உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்காது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தியானம் சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். சிறப்பான நிதி நிலைமையை பராமரிக்க இன்றைய நாள் சிறந்த நாள் அல்ல. இன்று பண பற்றாக்குறை காணப்படும். முடிந்த அளவு பணத்தை நீங்க சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.